வணக்கம் மக்களே, நாம நம்ம சேனல்ல இன்னைக்கு கூட இலங்கையில் இடம்பெற்ற சில சம்பவங்கள் தொடர்பான தொகுப்பை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இதுல நாங்க இன்றைய தொகுப்புல நாங்க பார்க்க போகின்ற முதலாவது விடயம், மட்டக்களப்பு பகுதியில ஒருத்தருடைய சடலம் நீர்ல மிதந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த விடயம் தொடர்பாகத்தான் இன்றைய இந்த தொகுப்புல முதலாவதாக பார்க்க போகின்றோம். அதாவது மட்டக்களப்பு ஆரையம்பதி பகுதியில கடல் நீர்ல மூழ்கிய நிலையில ஆணொருவரோட சடலம் மீட்கப்பட்டிருக்குது. இது எந்த பகுதியில நடந்திருக்குது என்றால் காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட காத்தான்குடி கடல் பிரதேசத்துல தான் இந்த ஆணுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அந்த தகவலை யார் சொல்லியிருக்காங்கன்னா மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொறுப்பதிகாரி, அதாவது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இந்த தகவலை தெரிவிச்சிருக்காரு. அதனூடாக இந்த சம்பவம் தொடர்பான விடயங்கள் மேலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்துல உயிரிழந்த நபர் யார் என்ற விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது ஆரையம்பதி பகுதியைச் சேர்ந்த 72 வயதான ஆணொருவர் தான் இவ்வாறாக சடலமாக மீட்கப்பட்டிருக்காரு. இந்த உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக அவருடைய மனைவியிடம் விசாரணை செய்த போது அவருடைய மனைவி ஒரு திடுக்கிடும் தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது கடந்த சில தினங்களாக அந்த குறித்த நபர், அதாவது கடல் நீரில் சடலமாக மீட்கப்பட்ட நபர் அதிகளவிலான வடிசாராயத்தை அருந்தியிருந்ததாகவும், அவ்வாறு அருந்திய நிலையில இவர் இன்று காலை வெளியிலே சென்றதாகவும், தற்போது அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறதாகவும் மனைவி கவலை வெளியிட்டிருக்காங்க. அவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட நபர் தன்னுடைய கணவர் தான் என்பதை அவர் அடையாளம் காட்டியிருக்காங்க. அதனூடாகத்தான் குறித்த நபர் தான் சடலமாக மீட்கப்பட்டார் என்று திட்டவட்டமாக கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இதுல நாங்க பார்த்தோம்னா இந்த நபர் யாருன்னா ஆரையம்பதி ராசதுரை கிராமத்தை சேர்ந்த 72 வயதான கதிர்காம தம்பி சுந்தரலிங்கம் என்பவர் தான் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்காரு. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட சுந்தரலிங்கம் அவர்களது மனைவி அவர்கள் சடலத்தை கண்டு அடையாளம் காட்டியதை தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக குறித்த நபருடைய உடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. அதன் பிறகு காத்தான்குடி போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இவ்வாறாக பல்வேறுபட்ட அவலச்சாவுகள் நாட்டிலே தினம் தினம் இடம்பெற்று வருகிறது. தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம் இன்னொரு செய்தி தொகுப்பை. யாழ்ப்பாணம் கந்தரோடை பிரதேசத்துல சட்டவிரோதமாக கட்டடம் ஒன்றை பிக்கு ஒருவர் அமைப்பதாக ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது இந்த சம்பவத்தினுடைய பின்னணி தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கும். அதாவது யாழ்ப்பாணம் சுன்னாகம் கந்தரோட பகுதியில சட்டவிரோதமாக அமைக்கப்படுகின்ற கட்டடத்தின் கட்டுமானத்தை உடனடியாக நிறுத்துமாறு ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கந்தரோட பகுதியில பிக்கு ஒருவர் சட்டவிரோதமாக ஒரு கட்டடத்தை ஒன்று அமைப்பதாகவும் அதற்காக அந்த கட்டுமானத்தை உடனடியாக நிறுத்துமாறும் ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச சபையின் அனுமதி இல்லாம இந்த பிக்கு பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை தோற்றுவித்திருக்கிறதா ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது. கந்தரோடையில பௌத்த மத்திய நிலையம் என்ற பேரில் இராணுவ முகாமுக்கு அருகில இந்த சட்டவிரோதமாக இந்த கட்டுமானம் கட்டப்படுறதா சொல்லப்படுது. அவ்வாறு கட்டப்படுகின்ற அந்த கட்டடத்தை நிறுத்துமாறும் ஒரு பிரசுரம் ஒட்டப்பட்டிருக்கிறது. அந்த பிரசுரத்தை கூட அகற்றிவிட்டு தொடர்ந்தும் அந்த கட்டுமான பணி இடம்பெற்று வருவதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கிறது. ஆகவே அந்த கட்டுமான பணியினை நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை அந்த பகுதியில் ஏற்படுத்தியிருக்கிறது. பார்க்கலாம், இதுவும் அந்த தையிட்டி விகாரை போன்ற ஒரு சம்பவத்தோட பெரிதும் ஒரு பூதாகரமான விடயமாக பேசப்பட போகிறதா, அவ்வாறு ஒரு பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாக மாறப்போகின்றதா என்று தொடர்ந்து இனிவரும் நாட்களில் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்று எங்களுடைய செய்தி தொகுப்புல இரண்டு சம்பவங்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.